இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 22 முதல் 30 முடிய. அக்காலத்தில் எருசலேமில் கோவில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருந்தது. அப்போது குளிர்காலம். கோவிலின் சாலமோன் மண்டபத்தில் இயேசு நடந்து கொண்டிருந்தார். யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு, இன்னும் எவ்வளவு காலம் நாங்கள் காத்திருக்க வேண்டும்? நீர் மெசியாவானால் அதை எங்களிடம் வெளிப்படையாக சொல்லிவிடும் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நான் உங்களிடம் சொன்னேன், நீங்கள்தான் நம்பவில்லை. என் தந்தையின் பெயரால் நான் செய்யும் செயல்களே எனக்கு சான்றாக அமைகின்றன. ஆனால் நீங்கள் நம்பாமல் இருக்கிறீர்கள். ஏனெனில் நீங்கள் என் மந்தையை சேர்ந்தவர்கள் அல்ல. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும். அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன். அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தின் தொடக்கத்திலே பார்க்கிறோம், எருசலேமில் கோவில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருந்தது. கோவில் அர்ப்பண விழா என்று சொன்னால் கோவிலை தூய்மைப்படுத்திய நிகழ்வின் ஒரு நினைவு கூறக்கூடிய விழா. அதாவது கிமு 167ஆம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் எப்பிபான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அந்தியோக்கிய மன்னன் இந்த எருசலேம் ஆலயத்திற்குள் வந்து அதை தீட்டுப்படுத்தி விடுகிறான். மீண்டுமாக 3 ஆண்டுகளுக்கு பின் இந்த கோவிலை தூய்மைப்படுத்தி கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். இது அன்றோடு முடிந்து போன ஒரு நிகழ்வல்ல. ஒவ்வொரு ஆண்டும் இதை கோவில் அர்ப்பண விழா என்று யூதர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இன்றும் கூட யூதர்கள் மத்தியிலே இந்த கோவில் அர்ப்பண விழா ஹனுக்கா என்னும் பெயரிலே கொண்டாடப்படுகிறது. ஏறக்குறைய 8 நாட்கள் இந்த பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். யோவான் நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், மிகச் சிறப்பாக இந்த நற்செய்தியாளர் கோவிலின் அல்லது பண்டிகையின் அடிப்படையிலே இயேசுடைய போதனையை தொகுத்து கொடுப்பார். பழைய ஏற்பாட்டிலே 7 முக்கியமான பெரிய பண்டிகைகள் கொண்டாடப்பட்டன. அவைகளை வைத்தே அந்த பின்னணியிலேயே இயேசுடைய போதனையை இந்த யோவான் நற்செய்தியாளர் கொடுப்பார். இன்று இந்த கோவில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருந்தது என்று சொல்லுகிறார் என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதோ தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டவர். எனவேதான் இன்றைய நற்செய்தியினுடைய இறுதியிலே பார்க்கிறோம், நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். இதோ இவர்கள் கோவிலை கடவுளுக்கு அர்ப்பணித்தார்கள், தந்தையோ மகனை அர்ப்பணித்திருக்கிறார். தந்தையும் மகனும் ஒன்றாய் இருக்கிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இயேசு கிறிஸ்து நமக்கு எல்லா அருள் வளங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கோவிலாக இருக்கிறார். அவர் எங்கும் நிறைந்து இருக்கிறார். அவர் எருசலேமில் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் இருக்கிறார். அவருடைய வார்த்தையின் வழியாக இதோ நம் மத்தியிலே பிரசன்னமாயிருக்கிறார். அந்த அர்ப்பணிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து என்னும் கோவிலிலே என் அன்பிற்குரியவர்களே, நாம் நம்மை தூய்மைப்படுத்தி கொள்ள முடியும். நம்மை சரி செய்து கொண்டு அவருடைய அன்பினால் கட்டி எழுப்பப்பட்டு நாமும் அவரை போல இந்த உலகத்திலே நீதியை, உண்மையை, அன்பை நிலைநாட்ட முடியும்.
இந்த நாளிலே நம்முடைய ஊரிலே இருக்கக்கூடிய கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கோவில்களுக்காய் நன்றி சொல்லுவோம். ஏனென்றால் இந்த கோவில்களிலிருந்து நாம் ஆண்டவருடைய அருளை, ஆசீர்வாதங்களை அளவற்ற விதத்திலே பெற்று கொண்டிருக்கிறோம். எனவே அந்த கோவிலுக்காய் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். எல்லா அருள் வளங்களையும் கொடுக்கக்கூடிய கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னும் மாபெரும் அந்த அருள் ஆசீர்வாதம் நிரம்பிய கோவிலுக்காகவும் நன்றி செலுத்துவோம். சாத்தான் இயேசுவை பார்த்து இப்படி சொல்லுவான், நீர் யார் என்பது எங்களுக்கு தெரியும், நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று சொல்லும். ஆம், இயேசு கிறிஸ்து அர்ப்பணிக்கப்பட்டவர். இன்று நாமும் அந்த ஆண்டவருக்காய் நம்முடைய வாழ்க்கையை பல நிலைகளிலே அர்ப்பணிக்கிறோம். இதோ நம்முடைய குடும்பத்திற்காக நம்மை நாம் அர்ப்பணிக்கிறோம், திருச்சபைக்காக, இந்த சமூகத்திற்காக என்று பல நிலைகளிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து எப்படி நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொன்னாரோ அதுபோல நாம் ஆண்டவரோடு இணைந்திருப்போம். கொடியோடு இணைந்திருக்கும் கிளை, கிளையோடு இணைந்திருக்கும் கொடி, அதுபோல நாம் இணைந்திருப்போம். நல்ல கனி கொடுக்கக்கூடிய திராட்சை தோட்டமாயிருப்போம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த திருவிழாவிலே, இந்த கொண்டாட்டத்தின் மத்தியிலே, இந்த பண்டிகை காலத்திலே யூதர்கள் வந்து இயேசுவை கேள்வி கேட்கிறார்கள். அவரிடத்திலே வம்பு இழுக்க வேண்டும் என்றே கேள்வி கேட்கிறார்கள். ஆம், இதோ திருவிழா நாட்களிலே நாம் மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது ஒரு கூட்டம் இதுபோன்று கேள்விகளை எழுப்பி பிரச்சனைகளை உருவாக்கி அந்த மகிழ்ச்சியை, நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்று இருப்பார்கள். இது வாழ்க்கையினுடைய யதார்த்தம். இவைகளெல்லாம் கடந்து நாம் அர்ப்பணிக்கப்பட்டவர் என்பதை உணர்ந்து இந்த வாழ்வை கொண்டாடுவோம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு கொடையாக கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இந்த நாள் முழுவதுமாக எங்களை நீர் ஆசிர்வதிப்பீராக.
ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையில் நாங்கள் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே உமக்கு சான்று பகரும்படியாய் எங்களை முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய நல்ல மனதை தாரும். குடும்பத்திற்காக, திருச்சபைக்காக, இந்த சமூகத்திற்காக எங்களையே அர்ப்பணித்து உண்மைக்கும் நேர்மைக்கும் சான்று பகரும்படியாய் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே தொட்டு குணப்படுத்தும். இந்த நோயாளர்களை கவனித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்பிக்கையை தாரும் ஆண்டவரே. இவர்கள் சிகிச்சைக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் நீரே பிரசன்னமாயிருந்து நீரே இந்த குடும்பங்களின் தலைவராயிருந்து வழி நடத்துவீராக. குடி, போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையாக விடுதலை பெறும்படியாய் ஆசீர்வதியும். ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரும்படியாய் தேவையான பொருளாதார நலன்களை இவர்களுக்கு நீர் கொடுப்பீராக. ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் மன்னிக்கவும் கற்றுத்தாரும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், இன்னும் படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இவர்கள் வாழ்க்கையிலே நல்ல முடிவுகளை எடுக்கும்படியாகவும் இன்னுமாக இவர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்படியாகவும் நீர் ஆசீர்வதித்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீரே எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களையும் எந்த தீய சக்தியும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. எங்கள் வீடுகளிலே நடக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகள், திருவிழாக்கள் எல்லாவற்றையும் நாங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடும்படியான சூழலை நீர் அமைத்து தாரும் ஆண்டவரே. கடுமையான வெயில் தாக்கத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். இயற்கை சீற்றங்கள் எதுவும் எங்களை தீண்டாதபடியாய் ஆண்டவரே நீரே அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.